ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போ லோககோ சமஸ்தா சுகினோ பவந்து அதை பற்றி விளக்கப் போகிறேன். திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு காலையில் உதய மார்த்தாண்ட கால பூஜையின் போது திருப்புகழ் பாடி முடிந்த பின்னர் மூலமந்திரம் ஜெபிக்கப்படும். அதன் பின்னர் லோககோ சமஸ்தா சுகினோ பவந்து என்று முருகனிடம் வேண்டப்படும். இதன் பொருள் எல்லா உலகங்களும் நலமாக வாழட்டும் என்பது என்பதாகும். இங்கு நடக்கும் ஒன்பது கால பூஜை வேறெங்கும் இல்லாத சிறப்பாகும். இந்த முருகப்பெருமானின் சன்னதியின் முன் இரண்டு மயில்கள் உள்ளன. ஒன்று சூரனாகிய அசுர மயிலும் மற்றொன்று இந்திர மயிலும் ஆகும். இந்த கோயிலில் இரண்டு கொடிமரங்கள் உள்ளது. ஒன்று தங்கக் கொடிமரம், மற்றொன்று செப்பு கொடிமரம் ஆகும். கருவறையில் சூரசம்ஹார மூர்த்தியாகிய பாலசுப்பிரமணியர் சிவபூஜை புரியும் வகையில் தனது நான்கு கரங்களில் இரண்டு கரங்களில் அபயவரத முத்திரையும், ஒரு கரத்தில் ருத்ராட்ச மாலையும், மற்றொரு கரத்தில் தாமரை மலரையும் ஏந்தி தியான நிலையில் காட்சி தருகிறார். நாமும் திருச்செந்தூருக்கு சென்று நாழிக்கிணற்றிலும் கடலிலும் நீராடி இந்த பாலசுப்பிரமணியரை வணங்கி அவருடைய அருளை பெறுவோமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.